திருப்போரூர் அரசு பொது மருத்துவமனையில் பிறந்த இரண்டு குழந்தைகளுக்கு பேரூராட்சி மன்ற தலைவர் இரண்டு தங்க மோதிரம் வழங்கினார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அரசு பொது மருத்துவமனையில் இன்று பிறந்த இரண்டு குழந்தைகளுக்கு திருப்போரூர் பேரூராட்சி மன்ற தலைவர் தேவராஜ் இரண்டு தங்க மோதிரம் வழங்கினார். இன்று தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி ஓராவது பிறந்த நாளை ஒட்டி திருப்போரூர் திமுக நகர செயலாளர், பேரூராட்சி மன்ற தலைவருமான தேவராஜ் ஏற்பாட்டில் பேருந்து நிலையம் எதிரே எழுபத்தி ஒரு கிலோ திமுக கட்சி கேக் வெட்டி இருநூறு பேருக்கு அன்னதானம் வழங்கினார். இதில் பணிக்கு செல்பவர்கள், கல்லூரி மாணவர்கள், முதியவர்கள் என ஏராளமானோர் அன்னதானம் மற்றும் கேக்கை வாங்கி சென்றனர். அதனைத் தொடர்ந்து திருப்போரூர் பொது மருத்துவமனையில் பிறந்த இரண்டு குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் வழங்கி தாய்மார்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இதனால் குழந்தைகளின் தாய் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். பின்னர் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் அங்குள்ள நோயாளிகளுக்கு இனிப்புகள் வழங்கினர். இறுதியாக இல்லலூர் சந்திப்பில் கட்சி கொடி ஏற்றப்பட்டு திருப்போரூர் நீதிமன்றத்தில் உள்ள பணியாளர்கள் மற்றும் வழக்கறிஞர்களுக்கு இனிப்புகள் வழங்கி பட்டாசு வெடித்து முதல்வர் பிறந்த நாளை கொண்டாடினர். இதில் திமுக கட்சி முக்கிய நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கை நீட்டாத, அந்த பக்கம் வாங்க. வாங்கன்றாங்களா? இங்க தெளிவா தெளிவாடு. நீ இந்த பக்கம், நீ இந்த பக்கம். கை தர. அந்த பக்கம், அந்த பக்கம், அந்த பக்கம் வாங்க.
தராங்க தராங்க. தினேசனா. தினேசனா
சாப்பிடு போறியா?
கலகரேப்பா.
மேடம், என்ன மேடம், நம்ம பேரூராட்சி மன்ற தலைவர் சார், ரொம்ப ரொம்ப நன்றி தலைவா. ரொம்ப ரொம்ப நன்றி.